முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். Welcome to the life astrology channel. நீங்கள் இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கலியுக தெய்வமாக கருதப்படுபவர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை பல வேண்டுதலுக்காக பல வழிமுறைகளில் நாம் வழிபாடு செய்வோம். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது நாம் என்னென்ன வரங்களை கேட்டு வழிபாடு செய்கிறோமோ அந்த வரங்கள் அனைத்தும் நமக்கு அருள்வார் என்பது பலரும் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் அவர்களுடைய மந்திரங்கள் அப்படின்னு இருக்கும். அந்த மந்திரங்களை நாம் உச்சரிப்பதன் மூலம் அந்த தெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சாதாரண வழிபாட்டை விட மந்திர வழிபாட்டிற்கு இன்னும் பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும். ஆனால் இதில் முழு மனதோடு மனதை ஒருநிலைப்படுத்தி எந்தவித கவனச்சிதறலும் இல்லாமல் கூற வேண்டும் என்பதுதான் ரொம்ப முக்கியங்க. அந்த வகையில் இன்னைக்கு முருக மந்திரத்தை பார்ப்போம். முருக பெருமானுக்குரிய பாடல்கள் பல இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் கந்தர் அனுபூதி. கந்தர் அனுபூதியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பாடலைத்தான் நாம் தினமும் முருகப்பெருமானை நினைத்து பாராயணம் செய்ய வேண்டும். அவ்வாறு பாராயணம் செய்வதற்கு முன்பாக நட்சத்திர கோலம் போட்டு அதில் சரவணபவ என்று அதற்கு நடுவே ஒரு நெய் தீபத்தையும் ஏற்றி வைக்க வேண்டும். நட்சத்திர கோலம் வந்து எப்படி போடணும் அப்படின்னு தெரியாதவங்க இப்போ நான் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுதான் நட்சத்திர கோலம். இந்த நட்சத்திர கோலத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி அந்த தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அந்த தீபத்தை பார்த்து அந்த ஒளியை பார்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை பாடலை பாடுங்க. இப்படி இந்த மந்திரத்தை பாராயணம் செய்வதன் மூலம் தேவர்களுக்கே குருவாக திகழக்கூடிய குரு பகவான் நமக்கும் குருவாக இருந்து நம்மை நல்வழிப்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் திக்கற்று நிற்கும் சமயத்தில் நமக்கு நல்ல வழியை காட்டி சிறப்பான வாழ்க்கை வாழ செய்வார். பிறவாமை அப்படிங்கிற ஒரு பெரிய கஷ்டத்துல இருந்து நம்ம காப்பாற்றுவார். ஞானம் கிடைக்கும், முக்தியும் கிடைக்கும். அதே சமயம் முருகப்பெருமானின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க.
அது என்ன பாடல், எப்போ சொல்லலாம் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம் இந்த பாட்டை. இதுக்கு காலம் நேரம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்லலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். ஆனால் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நீங்கள் இதை சொல்லிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் மனது சங்கட நிலையில் இருக்கும்போது தாராளமாக சொல்லலாம். இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மந்திரம்தான். முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ, உரு அன்று அரு அன்று உளது அன்று இலது அன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ, உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லிக்கலாம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெரு பெருமான் உருவப்பொருளும் இல்லை, அருவப்பொருளும் அன்று, உள்ள பொருளும் இல்லை, இல்லாத பொருளும் அன்று, இருளும் அன்று, ஒளியாகிய பொருளும் அன்று என்று சொல்லும் தன்மையில் உள்ள அப்பரம்பொருளே முருகப்பெருமான் அப்படின்னும், ஒப்பற்ற வேலேந்திய முனிவன் என்றும் நமது பரமகுரு அப்படின்னும், அப்பரமனது திருவருளை கொண்டு அறியாமல் மற்ற வழிகளில் அறிய முடியுமோ முடியாது அப்படிங்கிறது. இந்த பாடலை தினமும் ஒரு முறை மட்டும் உச்சரித்தா கூட போதுங்க. முருகப்பெருமானின் அருளால் நம்முடைய சங்கடங்கள் தீருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகுங்க. மிக எளிமையான ஒரு பரிகாரம். தமிழில் இருக்கக்கூடிய இந்த முருகனோட மந்திரத்தை தினமுமே பாடி வரவங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத நன்மைகள் ஏற்படுங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.